நம்ம சேனல் வந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. தந்தையை கவனிப்பது தொடர்பாக இரு சகோதரர்கள் நடத்திய வழக்கு வரலாற்றில் இடம் பிடித்தது. சவுதி அரேபிய தலைநகரம் ரியாத் நீதிமன்றத்தில் எண்பது மற்றும் எழுபது வயதான இரண்டு சகோதரர்கள் நடத்திய வழக்கு வரலாற்றில் இடம் பிடித்துள்ளது. வழக்கிற்கான காரணம்தான் விசித்திரமானது. நூறு வயதிற்கு மேலான தனது தந்தையை கடந்த நாற்பது வருடங்களுக்கு மேல் கவனித்து வருவது தனது எண்பது வயதான அண்ணன் என்றும், இனியுள்ள காலம் தந்தையை நான் கவனித்துக் கொள்கிறேன் என்றும் சொன்ன பிறகு அண்ணன் அனுமதிக்கவில்லை என்றும், நீதிமன்றம் தந்தையை கவனிக்கும் பொறுப்பை தன்னிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று எழுபது வயதான சகோதரன் வழக்கு தொடர்ந்தார். நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு வந்தது. என்ன வந்தாலும் தந்தையை கவனிக்கும் பொறுப்பை யாருக்கும் விட்டுத்தர மாட்டேன் என்று அண்ணன் கடந்த நாற்பது வருடங்களாக அண்ணன் தன்னை தந்தையை கவனித்து வருவதால் இனிமேல் உள்ள காலம் தந்தையை கவனிக்கும் பொறுப்பு தனக்கு வேண்டும் என்று தம்பியும் வாதம் செய்தனர். நீதிபதிக்கு ஒரு முடிவு எடுக்க முடியாமல் திணறினார். இருந்தாலும் ஒரு தீர்ப்பு சொல்லியாக வேண்டுமே, இனியுள்ள காலம் இரண்டு பேரும் தந்தையை மாறி மாறி கவனித்துக் கொள்ளலாமே என்று கருத்தை சொன்னார் நீதிபதி. ஆனால் இதற்கு இரண்டு பேரும் உடன்படவில்லை. நீதிபதி தந்தையிடம் கருத்து கேட்டார். தந்தை, எனக்கு என்னுடைய மக்கள் எல்லோரும் சமம்தான், அவர்களிடம் எனக்கு வேற்றுமை காண முடியாது என்று அழுது கொண்டே சொன்னார் தந்தை. நீதிபதி மீண்டும் குழப்பத்தில் இருந்துள்ளார். கடைசியில் நீதிபதி ஒரு முடிவுக்கு வந்து தனது தீர்ப்பை கூறினார். கடந்த நாற்பது வருடங்களாக தந்தை பெரிய மகனின் கவனிப்பில் இருந்து வந்துள்ளார். இப்போது பெரிய மகனுக்கு எண்பது வயதாகி முதுமை அடைந்திருந்தாலும் மேலும் தந்தையை கவனிக்கும் பொறுப்பு மக்கள் அனைவரும் கடமை என்பதாலும் இனிவரும் காலம் தந்தையை கவனிக்கும் பொறுப்பை இளைய மகனிடம் ஒப்படைக்கிறேன் என்று சொன்னார். தீர்ப்பை கேட்டு அழுது புலம்பிய பெரிய மகன் நீதிபதியை பார்த்து, நீங்கள் சொர்க்கவாசலில் இருந்து என்னை அகற்றியுள்ளீர்கள், என்னுடைய சொர்க்க வழியை நீங்கள் அடைத்து விட்டீர்கள். பெரிய மகனாகிய முதியவர் அழுது புலம்பும் இந்த காட்சியுடன் கூடிய செய்தியை சவுதி செய்தித்தாள்களும் ஊடகங்களும் தலைப்புச் செய்தியாக வெளியிட்டுள்ளனர். இந்த வழக்கு தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு வேறுபட்ட வழக்கு என்று இந்த வழக்கில் தீர்ப்பு கூறதான் மிகவும் வேதனை அடைந்ததாகவும் நீதிபதி கூறினார். இதையும் செய்தித்தாள்கள் வெளியிட்டன. தாய் தந்தையரை கால்பந்தை போல் அங்கும் இங்கும் தட்டி விளையாடுவதும் முதியோர் இல்லங்களில் அனாதைகள் போல் கொண்டு தள்ளுவதும் நடக்கும் இந்த காலகட்டத்தில் இப்படி ஒரு அபூர்வமான வழக்கு வந்ததை பார்க்கும்போதுதான் இந்த வழக்கு ஏன் இவ்வளவு பிரபலமடைந்தது என்று தெரியும். தாய் தந்தையருக்கு சேவை செய்து சொர்க்கத்தை அடைய நற்பாக்கியமும் நம் அனைவரும் கிடைத்திட எல்லா வல்ல இறைவனை அருள் புரிவனாக வேண்டுகிறேன் என்று சொல்லிவிட்டு நீதிபதி சென்றார். இந்த வீடியோ பற்றி கருத்தை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.